பல நாட்களாய் எழுதவில்லை. இந்த பாழாய் போன மனதிற்கு எதுவும் தோணவும் இல்லை. வெளிச்சம் காணாத எனது விழிகள் போல வார்த்தைகளும் என்னோடு அடைந்தே கிடந்தது. மற்றவர்களின் வலிகளை வரிகளாய் எழுதும் நானே எனது வலிகளை எனக்குள்ளே புதைத்து கொண்டிருந்தேன். கவலைகளை எந்த அளவு மனம் தாங்க முடியுமோ அந்த அளவு வலிகளை கொடுப்பான் போல இறைவன். குழப்பமான காதலை தந்து உறுதியில்லா கற்பனையில் வாழ்ந்து இதுதான் காதலா என்று கண்மூடி நம்பி இன்பத்தில் இருந்து மீள்வதற்கிடையில் அதுவும் கலைந்து போனது. பொய்யான உறவை உண்மையாய் காதலித்தேனா? இல்லை உண்மையான உறவை உயிராக நினைத்தேனா? இப்படியும் வலிகள் வருமென்று வதைத்து கொண்டிருக்கிறதே நான் விரும்பிய காதல். நான் தேடாத காதல், நான் கேட்காத காதல் என்னை தேடி வந்து ஆசைகளை வளர்த்து விட்டு அடியோடு அழித்துவிட்டு செல்லப் போகிறதா? ஆறுதல் கூறவும் யாரும் இல்லை. அவளோடு ஆசையாய் பேச அவள் காதல் உறுதியாகவும் இல்லை. பல குழப்பத்தின் மத்தியில் குழந்தை போல அழுது கொண்டிருக்கிறது எனது உண்மையான காதல்.